அ.புதுப்பட்டி பாலமரத்தம்மன் முத்தாலம்மன் கோவில்களின் மண்டலாபிஷேக விழா மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே அ.புதுப்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீபாலமரத்தம்மன் ஸ்ரீமுத்தாலம்மன் கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 48வது நாள் மண்டல பூஜை நடைபெற்றது. 108 வலம்புரி சங்குகள் வைத்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தங்களை வானத்தில் கருடன் வட்டமிட சுவாமிகள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மண்டல பூஜை நடைபெற்றது. கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பூஜை பொருட்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை கிராம மரியாதைக்காரர்கள், பொதுமக்கள் செய்திருந்தனர்.
முல்லைவன காட்டுக்குள்ளே முத்தாளம்மா, முத்து பல்லாக்கில் ஏறி வரும் முத்தாளம்மா. முல்லைவன காட்டுக்குள்ளே முத்தாளம்மா, முத்து பல்லாக்கில் ஏறி வரும் முத்தாளம்மா. புத்துக்குள்ளே இருப்பவளே முத்தாளம்மா, கூப்பிட்டால் வந்திடுவாய் முத்தாளம்மா. புத்துக்குள்ளே இருப்பவளே முத்தாளம்மா, கூப்பிட்டால் வந்திடுவாய் முத்தாளம்மா. முல்லைவன காட்டுக்குள்ளே முத்தாளம்மா, முத்து பல்லாக்கில் ஏறி வரும் முத்தாளம்மா.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.